என்னை உடைக்க யாராலும் முடியாது. ஒவ்வொரு வேதனையும் என்னை மேலும் வலிமை படைத்தது. விழுந்த இடத்தில் நின்றுவிட மாட்டேன். நாளை நான் நிற்கும் உயரம் இன்றைய வலிக்கு பதில். நான் அமைதியாக இருப்பதாலேயே என்னை பலவீனம் என நினைக்காதே. அமைதி என்பது என்னுடைய வலிமை. யாரையும் வேண்டி கேட்கும் பழக்கம் இல்லை. என்னை விட்டு சென்றவர்கள் அவர்களே இழந்தவர்கள். நான் மதிக்கும் மனிதருக்கு மட்டுமே என் மனதில் இடமுண்டு. நீ போனதால் நான் நின்றுவிட மாட்டேன். வலி இருந்தாலும் நான் முன்னேறுவேன். என் கண்ணீரை யாரும் காண மாட்டார்கள். ஏனெனில் நான் யாரிடமும் காட்ட மாட்டேன். காதல் தாழ்த்தினாலும் என் மனம் உயர்ந்தே நிற்கும். நான் இழந்தது உணர்வு மட்டும். என்னை இழந்தது நீதான்.